வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king two. Wow guys, நம்ம யாருமே எதிர்பார்க்கல drew McIntyre புதிய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆயிட்டார். உண்மையிலேயே இது ஒரு பெரிய விஷயம் drew McIntyreோட கெரியரில். ஆஃப்டர் லாங் லாங் டைம் ஒரு டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. என்னப்பா திடீர்னு drew McIntyreக்குலாம் வாய்ப்பு கொடுக்காங்க, அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதெல்லாம் பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காய்ஸ், இன்னைக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டேஜ் மேட்சாக drew McIntyreக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ஃபைனல் ரன் அப்படின்னு நடத்தினாங்க. நீண்ட நாட்களாகவே, நீண்ட நாட்கள் சொல்றதுக்கு பதிலாக ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆக போகுது drew McIntyre W சாம்பியன்ஷிப்பாக போராடி. ஆனால் இது நாள் வரைக்கும் வெற்றி கண்ட பாடு இல்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மோதியும் வெற்றி பெற முடியாத drew McIntyre ஃபைனலாக தனக்கு ஒரு வாய்ப்பை கேட்டார். அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி SmackDownல three stage of the hell மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சோடைய ஸ்டிபுலேஷனை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா drew McIntyreே ஓனாக கிரியேட் பண்ணதுனால முதல் மேட்ச் நார்மல் மேட்சாக நடந்தது. இதுக்கு முன்னாடி நார்மல் மேட்ச்சில் எந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா கிளியாரிட்டிக்காக, அதாவது சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் கிளியாரிட்டிக்காக drew McIntyre வீழ்த்தினது கிடையாது. ஏதாவது முறையில் அந்த டைட்டில் எடுத்து அடித்து கோடி ரோட்ஸ் வின் பண்ணிடுவார். ஆனால் இன்றைக்கி கோடி ரோட்ஸுக்கு லோ ப்ளோ போட்டு கோடி ரோட்ஸை கதற விட்டு கலங்க விட்டு கடைசியில் அந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருப்பார். ரெண்டாவது match falls count anywhere match. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக கோடி வெற்றி பெற்று தான் ஆகணும். ஏன்னா இது த்ரீ ஸ்டேஜ் ஹெல் மேட்சாக இருந்தாலும் மூணில் ரெண்டு, ஒன்றுக்கு ஒன்று இருந்தால் தான் கடைசியில் மூணாவதுக்கு ஒன்று சண்டை போடுவாங்க. இப்போ ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னா மூணாவது மேட்ச் நடக்காதுல்ல, அதனால் கோடி ரோட்ஸ் வின் பண்ணிட்டார். மூணாவது மேட்ச் தாங்க ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்கோட நல்லாவே இருந்தது. இந்த மேட்ச்சில் நிறைய பேர் நிறைய ரூமர் சொன்னாலும் நாமளும் ஒரு சில செய்திகள் சொன்னிருந்தோம். ஆக்சுவலி இதே நேரத்தில் நான் ஒத்துக்கணும், சில நேரத்தில் செய்திகள் வந்து நடக்காமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. அது இந்த வாரம் மண்டே நைட்டில் நடந்த செய்திகள் நிறைய விஷயங்கள் நான் சொன்னேன், எதுவுமே நடக்கலை. அண்ட் சில நேரங்களில் சொல்கிற நியூஸ் கரெக்டாக இருக்கும். அந்த வகையில் ஜேக்கப் ஃபாட்டு கண்டிப்பாக வந்து drew McIntyreக்கும் கோடி ரோட்ஸுக்கும் நடக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பில் வருவார், அதில் யாரை அட்டாக் பண்ணுவார் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சொன்னபடி நடந்தது. சரி, இதுக்காக நான் சொன்னது நடந்துடுச்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு கிடைச்ச நியூஸை நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். நான் ஒரு வேலைக்காரன் தான். நமக்கு கிடைச்ச செய்தியை ஆங்கிலத்தில் கிடைச்ச செய்தி, ரெஸ்லிங் அப்சர்வர்ஸ்லாம் கிடைச்ச செய்தியை நான் அவங்கள்ட்ட தமிழில் சொன்னேன், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து நான் ஒரு வேலைக்காரன் தான், இந்த இடத்துல நான் ஒத்துக்கிறேன். சரி, இப்போது drew McIntyre சாம்பியன் ஆகிட்டாருப்பா, எதனால் அடுத்த பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் drew McIntyreஐ விட்டு தள்ளுங்க, கோடி ரோட்ஸோடைய டைட்டில் ரேஞ்சு நல்லா இருக்கா?
wrestlemania க்கு இன்னும் நான்கு மாதங்கள் இருக்குது. wrestlemania க்கு ரோமன் ரெயின்ஸ் கூட கோடி ரோட்ஸ் ஒரு ஃபியூட் போவார் வைங்களேன். அதனால் வரைக்கும் கோடி தான் சாம்பியன் அப்படிங்கிற பட்சத்தில் டைட்டில் ரெயின் ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரி, இதை அப்படி போர் அடிக்க கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டைட்டிலை சேஞ்ச் பண்ணி ஆகணும். அண்ட் ஃபேன்ஸ் மத்தியிலேயே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய டைட்டில் ரெயின் போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இல்லை, எப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு டைட்டில் சேஞ்சிங் தேவை. அண்ட் அதே மாதிரி drew McIntyre அவருடைய கான்ட்ராக்ட் இந்த வருஷம் முடிய போகுது. drew McIntyre வருஷத்துக்கு வருஷம் தான் கான்ட்ராக்டை சைனிங் பண்ணுறாரு. மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் போட மாட்டேங்காரு. ஏன்னா டபிள்யூ ஒழுங்கான வாய்ப்புகளும் ஸ்டோரியிலும் கொடுக்காட்டா அடுத்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு சாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து வச்சிருந்தார். drew McIntyre எக்கச்சக்க தடவை இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் பக்கம் மோத முயற்சி பண்ணியும் வெற்றி பெற முடியலை. ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றுட்டாரு. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஒரு டேலண்ட் ரெஸ்லர்ஸ்க்கு ஒரு சாம்பியன்ஷிப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்படி கொடுத்தா தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட் ரெஸ்லர்ஸை நம்பி சாம்பியன்ஷிப் கொடுப்பாங்க. சும்மா ரோமன் கோடி ரோமன் கோடின்னு சொல்லிட்டு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மாற்றாமல் ஒரு புதுசாக ஒருத்தரை சாம்பியன் ஆக்குவாங்க அப்படிங்கிற என்ன ரசிகர்களுக்கு வரும். அதை உருவாக்கிட்டாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயங்க. இப்போது ஜேக்கப் ஃபாட்டு அடுத்த பிளான் எப்படி அப்படின்னு தான் தெரில. ஒன்று, drew McIntyre அட்டாக் பண்ணியிருக்காரு. ட்ரூ அட்டாக் பண்ணதுக்காக ஜேக்கப் ஃபாட்டு ரிங்கில் வந்து நின்றது, மாஸ்க்கை போட்டுட்டு ரிங்குக்குள்ளே அட்டாக் பண்ணது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா pure goose bumps. Actually Jacob ஃபாட்டுக்கு என்ன பிரச்சனைனா, எதுக்கு ட்ரூ அட்டாக் பண்ண வந்தார்னா, கடைசியாக ஜேக்கப் ஃபாட்டு டபிள்யூ டபிள்யூ போனார். யாரோ மிஸ்ட்ரி மேன் அவருடைய பல்லு கீழெல்லாம் உடச்சிட்டாங்க, யாரோ ஒரு ஆள் பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டாங்க, அதனால் அவர் மெடிக்கல் இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது எப்போ நடந்தது? ஒரு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ ஜேக்கப் ஃபாட்டு அது பண்ணது ட்ரூ தான் அப்படின்னு சொல்லலை, ஆனால் ட்ரூவை தான் அட்டாக் பண்ணதுக்காக வந்திருக்காரு. குறுக்கால வந்த கௌசிக்கு கோடி ரோட்ஸு தடுத்து நிறுத்துறேன்னு சொன்னதுனால கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலி இதோட முடிஞ்சிருந்தா கூட மீண்டும் கோடி ரோட்ஸ் பக்கம் வந்துருப்பார், drew McIntyre பக்கம் வந்திருப்பார் போல ஜேக்கப் ஃபாட்டு. அதாவது கிடைக்கிற வாய்ப்பை தக்க வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது ட்ரூ நல்லாவே பண்ணிட்டார். ஆக்சுவலி நான் சத்தியமாக சொல்கிறேன், என் கெரியரில் இப்படி ஒரு வின்னிங்கை நான் பார்த்ததே இல்லை. ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்குதுன்னா அந்த கேஜை விட்டு வெளியில் வர்றது ஒரு சாம்பியனாக இருப்பாங்க, அல்லது ஒரு நார்மல் மேட்ச்சில் ஒரு சேலஞ்சர் வெளியில் வருவாங்க. ஆனால் ஒரு சாம்பியன் மேட்ச்சில் நியூ சாம்பியன் ஆகிறதுக்காக ஒருத்தர் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு சீரியஸாக. இங்கிட்டு ஒருத்தர் குடுகுடுன்னு உருண்டு வந்து வெளியில் எஸ்கேப் ஆகி சாம்பியன் ஆனதை நான் பார்த்ததே இல்லை கைஸ். சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு நியூ பிளானாக இருந்தது, ஒரு புது ஸ்டிபுலேஷனாக இருந்தது. நீங்களே இப்போ யோசிச்சு பாருங்களேன். ஜேக்கப் ஃபாட்டு வந்துட்டார், drew McIntyre அடிக்கிறாரு, போச்சுடா இனியும் கோடி ரோட்ஸை தான் சாம்பியன் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற ஸ்டிப்ளிங்ஸ் எல்லாருக்கும் வந்திருக்கும். உங்களுக்கு வரல சொல்லுங்கள் பார்ப்போம், பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும்.
ஆனால் கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஒருவேளை அப்படி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிவிட்டு தலைவன் அப்படி பேசாமல் போயிடுவானோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ட்ரூவை பார்த்தீங்களா, அடி வாங்கினாலும் அவன் அங்கே அடி வாங்கிட்டு இருக்கான், நமக்கு தேவை வெளியே போகணும், அதாவது சூதகமாக இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடம் தெரியாமல் பேசாமல் வெளியே வந்துட்டார். ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு சாம்பியன்ஷிப்பும் கிடச்சிருச்சு. ஸோ இனி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு வச்சு, கோடி ரோட்ஸை வச்சு, drew McIntyre வச்சு இந்த ஸ்டோரியை எப்படி கொண்டு போக போகிறாங்க, காயை எப்படி நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி சொன்னது தாங்க, ரெசல்மேனியாவுக்கு நாலு மாதம் இருக்குது, நாலு மாதத்துக்கு மேலேயே இருக்குது. ஏன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் wrestlemania, இன்றைக்கி ஜான்வரி எத்தனை ஒம்போதான் இருக்குது. அப்படி பார்த்தா நாலு மாதம் பத்து நாள் இருக்குது. ஸோ இன்னும் கொண்டு போகிறதுக்கு நிறைய நாட்கள் இருக்குது. டபிள்யூ நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டோரியை கொண்டு போகலாம். ஜேக்கப் ஃபாட்டு வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் காய்ஸ். அண்ட் காய்ஸ், முக்கியமான ஒரு விஷயம், கோடி ரோட்ஸ் டைட்டில் பக்கம் போக முடியாது. ஏன்பா அப்படின்னா இன்றைக்கி SmackDown ஜெனரல் மேனேஜர் என்ன சொல்லியிருப்பார்னா, இனி வரும் காலங்களில் யாரெல்லாம் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதலா அப்படின்னு சொல்லும்போது அதில் எட்டு பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கான கண்டென்டர் மேட்ச் நடக்க போகுது. இதில் வெற்றி பெறுவங்க ஜான்வரி இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மோதுவாங்க. அதில் வெற்றி பெறுவங்க அதுக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற ராயல் ரம்பிளில் சாம்பியன்ஷிப்பாக மோதுவாங்க. ஸோ ராயல் ரம்பிளில் drew McIntyre கூட மோத போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேரை டபிள்யூ செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் இடம் கிடையாது. ஸோ இனி வரும் காலங்களில் எனக்கு தெரிஞ்சு ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஒரு சிங்கிள் ஃபியூட் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோடி ரோட்ஸோடைய டைட்டில் போக முழுக்க முழுக்க காரணம் ஜேக்கப் ஃபாட்டு. அதாவது கோடி ரோட்ஸ் இருக்கார்ல, ஜேக்கப் ஃபாட்டு அடிபட்டு கிடக்கும்போது ஜேக்கப் ஃபாட்டு அடித்தது யாரா யாரா ஊரெல்லாம் தேடினார், உலகம்லாம் தேடினார். கடைசியில் தேடவனுக்கே உழைச்சார் பார்த்தீங்களா. அந்த செக்மெண்ட் உண்மையில் நல்லா இருந்தது. சரி, உங்களுக்கு இன்றைக்கி SmackDown எப்படி இருந்தது? அண்ட் நியூ சாம்பியனாக drew McIntyre அவருடைய டேலண்ட்டுக்காக, அண்ட் நம்ம wrestlemaniaவுக்கு இவ்வளோ நாள் இருக்குது, கோடி ரோட்ஸோட டைட்டில் ரைசிங் போர் அடிக்க அப்படிங்கிறதுக்காக இப்போ ட்ரூ கிட்டே டைட்டில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.